இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் 12 இன்ச்சு ஒரு 30 இன்ச் நீளத்தில் பைப் எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் ரெண்டு ஒன்றா ஒட்டி விட்டு அதை ரவுண்ட் பண்ணி விட்டு கரெக்டாக ஒரே நேர்கோட்டில் வச்சு மேலேயும் டேப் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப்பில் இருக்கிற கிராஸ் தெரியுங்க. அதை மார்க் பண்ணி விட்டு அறுத்துட்டோம்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட்டிங் ஆகிடுங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டாந்த திருப்பி விட்டு ஒரு இன்ச்சு அறுத்தோம்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் போக எனக்கு 28 இன்ச்சு பைப் லென்த்து கிடைக்குதுங்க. இது வந்து பாருங்கள் எவ்வளோ கிராஸ் கட்டிங் இருக்குன்னு. ஏற்கனவே இந்த 12 இன்ச் பைப்பில் 10 inch speaker box subwoofer box செஞ்சுருந்தேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். 28 இன்ச்சு நீளம் இருக்குங்க. 12.25 இன்ச்சு வந்து ரவுண்ட் இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா 13.5 இன்ச்சாக மாற்றணும். அதுக்காக ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகரம் வச்சு மெல்ல அனல் வச்சு பைப்பில் ஒரு 3 இன்ச்சுக்கு கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு லைட்டாக காய்ச்சுங்க. அப்படியே இது வதங்கணும். இந்த மாதிரி வதங்கும் பொழுது எடுத்து விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் பக்கெட் விட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் பெருசு பண்ணுறேன். இந்த ஸ்டீல் பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் நம்ம கூட பெருசாக இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நுழைச்சி விட்டு தண்ணீரை உள்ளே போட்டு நல்லா ஆற விடுங்க. வெளியும் அதே மாதிரி தண்ணீர் விட்டு ஆற விடுங்க. சுற்றியும் ஒரே அளவாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்து நல்லா பைப்பில் கூலிங் பண்ணிக்கோங்க, தண்ணி பைப்பில். அதுக்கடுத்தது இப்போ மேலே அளந்தோம்னா 13.5 இன்ச்சு வருதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சுக்கு மேலே பெருசாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டா பக்கமும் நீங்கள் பண்ணிக்கணுங்க. பர்ஃபெக்டாக இந்த மாதிரி காய வச்சு விட்டு நீங்கள் ஃப்ளைவுட் எடுத்து ரவுண்ட் பண்ணிக்கலாங்க பேக் சைடில். இல்லைனா இந்த மாதிரி ஸ்பீக்கர் எடுத்து ஒரு ஃப்ளைவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெப்பை மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டெப்பை மார்க் பண்ணோம்னா 1.75 சென்டிமீட்டர் வருதுங்க. மொத்தம் 310இல் 35 mm போணுச்சுன்னா 275 mm, அதாவது 27.5 சென்டிமீட்டர் வந்து ஸ்பீக்கர் காடி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 27.5 சென்டிமீட்டருக்கு ஒரு ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 320க்கு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஹோல்ஸ் போட்டு உங்கள்கிட்ட அறுக்கிற மிஷின் இருந்தால் இந்த மாதிரி ஜிக்ஸாக வச்சு அறுத்துக்கலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைவுட் அறுக்கிற கடையில் கொடுத்தோம்னா அறுத்து தருவாங்க. ஒரு ரிங்கை அறுத்து விட்டு அவுட்டர் ரிங்கும் அறுத்து விட்டு அது வந்து பார்த்திங்கன்னா டேப்பராக சாணம் பிடிச்சிக்குங்க. இப்போ ஸ்பீக்கருக்கு கரெக்டாக கச்சிதமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே டேப்பர் அடித்தா தான் அந்த, ஏன்னா குலவையாக போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அதனால் டேப்பர் அடிச்சுட்டு நல்லா ஒரு இன்ச்சு உள்ளே தள்ளி விட்டு உட்கார வச்சு பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்பீக்கர் வச்சு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 ரவுண்டு ஆறணும் காஞ்ச பின்னாடி பேஸ்ட் விட்டுட்டு சைடில் வந்து ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா குலவை அடித்து டைட் வச்சாலும் வைக்கலாம், அல்லது ஸ்க்ரூ டைட் வச்சு முக்கால்வாசியில் கட் பண்ணிட்டா போதுமானது மட்டமாக. அதே மாதிரி ஒரு பிளேட்டில் கீழ் அளவு உள்ளளவு அறுத்துட்டு அதையும் அறுத்து மேல் பிளேட் மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா குலவை அடிச்சுக்கணுங்க. குலவை அடிச்சு விட்டு கச்சிதமாக உட்கார வச்சு பேஸ்ட் பண்ணி அடுத்து ஸ்க்ரூ போட்டுக்குங்க. ஸ்க்ரூ போட்டு நல்லா ஹெவியாக முறுக்கி விட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏர் பைப்புக்கோசரம் ஒரு 2.5 இன்ச்சு ஹோல் போடுறாங்க. அப்படி உங்கள்கிட்ட பிவிசி பைப்பாக இருந்தால் 2 இன்ச்சு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா கடையில் வாங்குறது இல்லை இந்த மாதிரி ரெடிமேடாக கிடைக்கிற ஏர் பைப்பு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஓரமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிவிசி மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பைப்பில் அந்த மேட் ஓட்டுறதுக்கோசரம் பேஸ்ட்டு போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பேஸ்ட்டு தடவி கரெக்டாக ஒட்ட வைங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சைடில் குலவையாகவும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே லென்த்தாக இருக்கிறனால கவனமாக பொறுமையாக ஒட்டுங்க. நல்லா ஒட்டி விட்டு எட்ஜுக்கு வந்த பின்னாடி எவ்வளோ தேவையோ அவ்வளோ விட்டுட்டு அறுத்துட்டு மிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு விட்டு அறுத்துக்குங்க. அறுத்து விட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக கச்சிதமாக வந்ததுக்கப்புறம் பேஸ்ட்டு போட்டுவிட்டு நல்லா அதையும் அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. முன் சைடு அதே மாதிரி 1.5 இன்ச் நீளமாக இருக்கணுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட் சுற்றி அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் காஞ்ச பின்னாடி நல்லா ஒட்ட வச்சுருங்க. ஒட்ட வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி விட்ருங்க. மரப்பலகையில் செய்கிற பாக்ஸை விட இதில் செஞ்சோம்னா நல்லா ஹெவியாகவும் தண்ணீரில் ஊறினாலும் ஒன்றாகாது, உரு பிடிக்காது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளுத்து போகாது, எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறமா அவுட்டருக்கோசரம் ஒரு ரவுண்ட் பீஸை வெட்டி விட்டு அதில் நல்லா பேஸ்ட் அப்ளை பண்ணி ரெண்டா பக்கமும் நல்லா இதையும் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிவிடுங்க, ஒட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறம் ஏர் காடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேடால் அறுத்து எடுத்து அந்த பைப்பை ஃபிக்ஸ் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட இந்த ஏர் பைப் இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு பிவிசி பைப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து உள்ளே பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எதிரடி விழுவுங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபோம் கவரை ஒன்று ஒட்டிக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பாஞ்ச் வருது பார்த்திங்களா, அந்த துணி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். நல்லா ஒட்டி விட்டு பாருங்கள், 10 இன்ச் ஸ்பீக்கர் இந்த 12 இன்ச் பைப்புக்குள்ளே ஃப்ரீயாக போகுதுங்க அந்த ஹோல்ஸில். இப்போ இதுக்கு தகுந்த 12 இன்ச் ஸ்பீக்கர், அதாவது டெயின்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 8 ஓம்ஸ் 12 இன்ச் ஸ்பீக்கர் ஃபிக்ஸ் பண்ணி நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. பர்ஃபெக்டாக பாடுதுங்க. உட்டன் பாக்ஸுக்கும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குது. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்டிருக்காங்க, இது நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.